ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் கடை போயிட்டு வரும்போது எடுக்கிற வீடியோவான இதுதான். எங்கள் ஊரில் கடை போயிட்டு வர வழியான இது. எங்கள் நல்லா இருக்கா? எப்படி பக்கத்துலேயே பார்த்துட்டே வாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. சுற்றி கடைங்க இருக்குது, கொஞ்சம் வண்டிங்க இருக்குது, கொஞ்சம் வீடுங்க இருக்குது. அப்படியே பார்த்துட்டே வரலாம், நல்லா இருக்கும். ஆனால் நான் எதுவும் எடுக்கலை. ஏன்னா நான் இங்கே வந்து ஃபோன் எடுக்கிறதே இதுதான் ஃபஸ்ட் டைம் வெளியில். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். தப்பாக நினைக்காதீங்க. ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் பார்த்து கரெக்ட் பண்ணிவிடுங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க, சாரி. வாங்க பேசலாம். ஸோ என்னுடைய வீடியோ பார்க்குற எல்லாரும் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் வாங்க, என்னுடைய சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. பின்ன நிறைய விஷயங்கள்லாம் இருக்குங்க. அப்படியே பார்த்துட்டே வரும்போது ஒரு வீட்டில் இருக்கிற வாழை மரத்தை தெரியாமல் வீடியோ எடுத்திருக்கேன். தெரியாமல் ஒரு வீட்டில் இருந்து மாங்காய் மரம் எடுத்திருக்கேன். அப்படியே எல்லாம் பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு தெரியும். ஓகேவா? நிறைய விஷயங்கள் இருக்குது. வழியே பார்த்துக்கிட்டே போகணும். எங்கள் வீட்டுக்கு போகிற வழியான நான் அப்படியே மெதுவாக வந்துகிட்டே இருக்கேன் நடந்து. என் கூட யாரும் இல்லை. ஸோ நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. உங்களை நினச்சி தைரியமாக நானும் ஃபோனை எடுத்து வீடியோ பண்ணிகிட்டே வரேன். ஸோ இது என்னுடைய ஃபஸ்ட்டு டைம் யூடியூபுக்கு வேண்டி வெளியில் வீடியோஸ் எடுக்கிறேன். ஸோ மிஸ்டேக் நிறைய இருக்கும், பார்த்து எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான. உங்களுடைய எல்லாரோடைய சப்போர்ட் இல்லையானா என்னுடைய சேனல் முன்னாடி போயிட்டே இருக்குது. ஓகேவா? ஸோ வாங்க வாங்க வாங்க, சீக்கிரமாக வாங்க. யாரும் எங்கேயும் போயிடாதீங்க, பார்த்துக்கிட்டே வாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ க்ரீனானும் கேரளான்னு சொன்னாவே க்ரீன் தான் சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, ஒரு வீட்டில் வாழை மரத்து கொலை தள்ளி இருந்துச்சு. அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் தெரியாமல் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ அவங்க தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க தான். ஸோ நல்லா இருக்கா? இது வந்து மஞ்சள் வாழைப்பழம்னு சொல்லுவாங்க, அதோட கொலையானும் நல்லா இருக்கா? எங்கள் வீட்டில் கிடையாது, சத்தியமாக ஆயா சத்தியமாக எங்கள் வீட்டில் கிடையாது. ஸோ எல்லோரும் பாருங்கள், நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்புறமா அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக போனால் மாங்காய் மரம், நிறைய மாங்காய் இருந்துச்சு. எட்டி பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. இருந்தாலும் நான் பறிக்கலை. திருட்டு மாங்காய் ருசின்னு சொல்லுவாங்க, ஆனால் நான் திருட போகல. ஏன்னா மாங்காவை சாப்பிட்ற வயசு முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இருந்தாலும் மாங்காய் ஊறுகாய் சாப்பிட பிடிக்கும், அதனால எடுக்கலாம். நான் இதெல்லாம் உங்களுக்கு வேணும் ஷூட் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. Hi friends, miss you, love you எல்லாருக்கும்.